நம்ம எப்பவுமே துவா செய்யறதுக்கு முன்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஸலவாத் சொல்லிட்டு தான் துவா செய்யணுமா? அதுதான் சரியான வழிமுறையா? எப்பவும் நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஸலவாத் சொல்லணுமா? எப்பெல்லாம் சொல்லலாம்? அதுக்குரிய நன்மைகள் என்ன அப்படின்றது எல்லாமே நமக்கு ஒரு பெரிய டவுட்டா தான் இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல நம்ம ஸலவாத் சொல்றதுக்கு எந்த ஸலவாத்தை யூஸ் பண்ணணும்? நாற்பதுக்கு மேல ஸலவாத் இருக்குன்னு சொல்றாங்க, எதை தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரியல அப்படின்னு நம்ம நிறைய பேர் கம்ப்ளைண்டும் பண்ணோம். சோ அதை பத்தி தான் இன்னைக்கு டீட்டெயிலா இன்ஷா அல்லாஹ் பார்க்க போறோம். ஸலவாத் அப்படின்னு வரும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதுக்கு ஒரு ஸலவாத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கத்து தராங்க. என்ன? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். இந்த ஒரு ஸலவாத் தான் எல்லாராலும் அங்கீகரிக்கப்பட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல நம்ம ஓதக்கூடிய ஸலவாத்தாக இருக்கும். ஏன் ஒவ்வொரு துவாவிலையும் நம்ம துவா கேட்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஸலவாத் சொல்லணும்? ஏன் ஒவ்வொரு முறையும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு கேட்ட உடனே அவங்களுக்கு ஸலவாத் சொல்லணும்? ஏன் ஒவ்வொரு முறையும் பாங்கிற்கு அப்புறமா ஸலவாத் சொல்லணும் தெரியுமா நமக்கு? அதுதான் இன்னைக்கு டீட்டெயிலா பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஸலவாத்திற்கான அர்த்தம் என்ன? நமக்கு நிறைய பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன? யா அல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நீ அருள் புரிவாயாக. எந்த அளவு அப்படின்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்திற்கும் எப்படி நீ அருள் செஞ்சாயோ அது மாதிரி எங்க நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவங்களுடைய குடும்பத்தின் மீதும் நீ அருள் செய்வாயாக அப்படின்னு கேட்கிறோம். யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்திற்கும் நீ எந்த அளவு பரக்கத் செஞ்சாயோ அது மாதிரி எங்களுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்திற்கும் நீ பரக்கத் செய்வாயாக அப்படின்னு நம்ம கேட்கிறோம். இதுதான் ஸலவாத்துடைய அர்த்தம். இது நமக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னா ஒவ்வொரு முறையும் நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்காக அவங்களுடைய குடும்பத்திற்காக, அதாவது நம்ம எல்லாரும் தான் அவங்களுடைய குடும்பம், அவங்களுக்காக நம்ம துவா செய்யறோம் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். ஸலவாத்னா ஏதோ ஒரு மந்திர வார்த்தை அப்படின்னு இல்லாம அவங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்காக நம்ம செய்யக்கூடிய துவா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு நம்ம துவா செய்ய முடியுமா? இந்த ஒட்டுமொத்த உம்மத்துக்காகவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய துவாவை ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு நபிமாருக்கும் ஒரு துவா கொடுக்கப்படும். அந்த துவாவை ஏற்று அதை அப்படியே நிறைவேற்றி தருவான் அல்லாஹ். அதே மாதிரி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு கொடுக்கப்பட்ட துவாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா மறுமையில நமக்காக கேட்கிறதற்காக. அப்படிப்பட்டவங்களுக்காக நம்ம எப்படி துவா செய்ய முடியும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதிரி இஸ்லாத்துல சிறந்த மக்கள் இல்லவே இல்லை. அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம எப்படி துவா செய்ய முடியும்? நம்மளுடைய துவாவை எல்லாம் ஏற்றுக்கொள்வானா? நிச்சயமா ஏற்றுக்கொள்றான். அதற்காக தான் ஸலவாத் சொல்ல சொல்றான். நம்ம ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் பத்து முறை நம்ம மீது அருள் புரிகிறான். நமக்கு எல்லாருக்குமே பரக்கத் வேணும், அல்லாஹ்வுடைய அருள் வேணும், அதுதானே. அப்ப நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொன்னா அல்லாஹ் பத்து முறை உனக்கு பரக்கத் உண்டாகட்டும், உனக்கு அருள் உண்டாகட்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்.
சலாம் உண்டாகட்டும், நிம்மதி உண்டாகட்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சோ இதை தவிர நமக்கு என்ன வேணும் இன்ஷா அல்லாஹ். சோ இந்த ஸலவாத்துக்கான அர்த்தம் புரிஞ்சிருச்சு. பட் இது எப்படி டீப்பா நம்ம கனெக்ட் பண்றது, அதை நம்ம கொஞ்சம் சில விஷயங்களை கத்துக்கிறதன் மூலமா தான் தெரிஞ்சுக்க முடியும். இந்த துவால நம்ம என்ன கேட்கிறோம்? யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் அவங்களோட குடும்பத்துக்கும் நீ எப்படி அருள் செஞ்சாயோ அது மாதிரி எங்க நபிக்கும் எங்களுடைய நபியோட குடும்பத்துக்கும் அருள் செய் அப்படின்னு நம்ம கேட்கிறோம் இல்லையா? அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் அவங்களோட குடும்பத்துக்கும் அல்லாஹ் என்ன அருள் செஞ்சா அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் தானே? அப்பதானே நம்ம இதை புரிஞ்சுக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யார்? அல்லாஹ்வால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மனிதர். அல்லாஹ் ஒவ்வொரு தூதரை ஒவ்வொரு சமூகத்துக்கு தேர்ந்தெடுக்கிறான். சோ அது மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம ஒரு சமூகத்துக்கு தேர்ந்தெடுக்கிறான். எப்போ? அவங்க தன்னுடைய சின்ன வயதுல இருக்கும்போது. எப்போ அவங்க ஓனா சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்களோ, ஒரு ஏழு வயசுல எட்டு வயசுல சிந்திக்க ஆரம்பிப்பாங்களா, அப்போவே எல்லாம் தேர்ந்தெடுத்தான். எப்படி? ஏன்னா அவங்க ஏழு வயசு எட்டு வயசா இருக்கும் போதே அவங்க வானத்தை பார்த்தாங்க. வானத்தை பார்த்து என்னோட இறைவன் யாரா இருக்க முடியும் அப்படின்னு. ஏன்னா அவங்க தந்தை சிலை வடிக்கக்கூடியவங்க, இதுதான் தன்னுடைய இறைவன் அப்படின்னு சொல்லி கடவுள் அப்படின்னு அது வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டே இருக்கனால அந்த எக்ஸ்போஷர் அவங்களுக்கு இருக்கனால அவங்க யோசிக்கிறாங்க, இந்த சிலை நம்மளுடைய இறைவனா இருக்க முடியுமா, நம்மளுடைய கடவுளா இருக்க முடியுமா அப்படின்னு. இருக்க முடியாது. ஏன்னா அதை ஏன் நம்மளுடைய அத்தா தான் நம்மளுடைய வாப்பா தான் அதை செய்யறாங்க, இது எப்படி ஒரு கடவுளா இருக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்ப வானத்தை பார்த்து இந்த சூரியன் கடவுளா இருக்குமா, சந்திரன் கடவுளா இருக்குமா, ஒவ்வொரு விஷயமா பார்த்து கடவுளா இருக்குமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த சின்ன வயசுலயே அல்லாஹ் அவங்களை தேர்ந்தெடுத்து அல்லாஹ் அவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். சோ இப்படி பேச ஆரம்பிக்கும் போது அல்லாஹ் அவங்கள தேர்ந்தெடுக்கிறான், அல்லாஹ் தூதரா ஆக்கணும். அப்படி தூதராக்கும் போது நடந்த விஷயங்கள் தான் அவங்களுக்கு கண்டினியூஸா ஏற்பட்ட சோதனைகள். அவங்க எந்த அளவு அதுல ஈமானோட இருந்தாங்க. இதை கொண்டு அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தன்னுடைய தோழரா ஏற்றுக்கொள்றான். இதை விட ஒரு பெரிய பிளஸிங் இருக்க முடியுமா? என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா நமக்கு ஒரு பெருமையும் இருக்காது, அவங்க என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல் சொல்றதை விட. இப்ப நம்ம ரொம்ப பெரிய ஆள் இருக்காங்க, ரொம்ப ரொம்ப சிறந்த மக்கள் இருக்காங்க, அவங்க நம்மளை கூப்பிட்டு இவங்கதான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, இந்த சினிமால எல்லாம் பார்ப்போம் இல்லையா, ரொம்ப பெரிய மனுஷங்களா இருப்பாங்க. அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் யாருமே தெரியாத ஒரு மனிதர் கூப்பிட்டு இவர் தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், இவர் தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எவ்வளவு ஒரு பெருமையான விஷயமாக இருக்கும். அப்ப இந்த உலகத்தை அண்ட சராசரத்தையும் படைச்சு அதை வழி நடத்தக்கூடிய அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்துல ஒரு மனிதரை நான் தோழனா ஏற்றுக்கொண்டேன், அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டாங்க. சோ இதை விட ஒரு பெரிய பிளஸிங் இருக்கவே இருக்காது. அல்லாஹ் எல்லா மனிதனுக்காகவும் அதிக அதிகமா ரஹ்மத்தை செய்யக்கூடியவன், அருளை கொடுக்கக்கூடியவன். ஆனா ஃப்ரெண்டுன்னு வந்தா இன்னும் எந்த அளவு அல்லாஹ் அருள் செய்வான். சோ அதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பெற்றாங்க. அதை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்காகவும் நம்ம துஆ செய்வோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த தோழமை ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி உருவாச்சு? அல்லாஹ் ஃப்ரெண்டா தேர்ந்தெடுத்துக்கிறான்னா அவங்க என்ன செஞ்சாங்க? அவங்களுக்கு கண்டினியூஸா ஏற்பட்ட சோதனை.
அவங்க குழந்தையில அல்லாஹ் அவங்கள தேர்ந்தெடுத்தனால தன்னோட தந்தை கிட்ட போய் பேசுறாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், சூரா மரியம்ல நாற்பத்தி ஒன்னாவது வசனம், இவ்வேதத்தில் இப்ராஹிமை பற்றி நினைவு கூறுவீராக, நிச்சயமாக அவர் மிக்க உண்மையாளராக நபியாக இருந்தார். அவர் தன் தந்தையிடம், என் தந்தையே, எதையும் செவியேற்காத மற்றும் எதையும் பார்க்காத, நன்மையை ஈர்த்தும் தீமையை தடுத்தும் உண்மையை விட்டும் எதையும் தடுக்காததை நீர் ஏன் வணங்குகிறீர் என்று கூறியதை நினைவு கூர்வீராக. என் தந்தையே, நிச்சயமாக நான் என்னிடம் அறிவிலிருந்து உமக்கு வந்திராத திட்டமாக வந்திருக்கிறது. ஆகவே நீர் என்னை பின்பற்றுவீராக, அப்பொழுது நான் உமக்கு செவ்வையான வழியாக காட்டுவேன் என்றும், என் தந்தையே, ஷைத்தானை நீர் வணங்காதீர், நிச்சயமாக ஷைத்தான் மிக கிருபையுடன் ஆகிய ரஹ்மானுக்கு மாறு செய்யக்கூடியவனாக இருக்கிறான். என் தந்தையே, மிக கிருபையிடமிருந்து வேதனை உம்மை பிடித்து அதனால் ஷைத்தானுக்கு சிநேகிதராகிவிட நிச்சயமாக நான் பயப்படுகிறேன் என்று கூறினார். அதற்கு அவர் தந்தை, இப்ராஹிமே, நீர் என்னுடைய வணக்கத்திற்குரிய தெய்வங்களை புறக்கணிக்கிறீரா? நீர் இவ்வெண்ணத்திலிருந்து விலகி கொள்ளாவிடில் உம்மை கல்லால் எறிந்து கொள்வேன். நீர் என்னை விட்டு நெரு நெடுங்காலத்திற்கு விலகி போய்விடும் என்று கூறினார். இதுல இருந்து ஒரு விஷயம் நமக்கு தெளிவா தெரியுது. என்ன அப்படின்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த சிந்தனை கொடுக்கப்பட்ட உடனே அல்லாஹ் அவங்க கிட்ட பேசின உடனே தன்னோட தந்தை கிட்ட போய் பேச போறாங்க. இந்த மாதிரி நீங்க வழிபடாதீங்க, ஷைத்தானை பின்பற்றாதீங்க, சிலையை வணங்காதீங்க அப்படின்னு. அப்ப அவங்களோட தந்தை என்ன சொல்றாரு, நான் உன்னை கல்லால அடிச்சிருவேன், என்கிட்ட இருந்து தூரமா போயிரு அப்படின்னு சொல்றாரு. சோ அப்ப அவங்களோட சோதனையை ஆரம்பிக்க ஆரம்பிக்குது. அப்ப என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஆஹ் நம்ம கிட்ட பேசுனது வேற யாராவது இருக்கும், நம்ம தந்தையை விட்டு நம்ம போயிட்டோம் அப்படின்னா நமக்கு சாப்பாடுக்கு என்ன வழி, நம்ம எப்படி வாழுவோம் அப்படின்னு அவங்க நினைக்கல. அவங்க ஈமானோட இருந்தாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க வளர்றாங்க, அடல்ட்ஹுட்டை அடையிறாங்க. சோ இப்ப அடல்ட்ஹுட்டை அடையும் போது அவங்க என்ன செய்யறாங்க, சிலைகள் எல்லாத்தையும் பாக்குறாங்க. அவங்க ஊர் திருவிழாவின் போது ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா சிலையும் உடைச்சிட்டு ஒரு பெரிய சிலையின் மேல தன் ஒரு கம்பை கொடுத்துடுறாங்க. இப்ப ஊர் மக்கள் எல்லாம் வராங்க. வந்து பார்க்கும்போது சிலைகள் எல்லாம் உடைஞ்சிருக்கு. யார் இந்த சிலையை உடைச்சது அப்படின்னு பார்த்தா இப்ராஹிம் அப்படின்ற மனிதர் தான் இறைவன் ஒருவன்னு சொல்லிட்டு இருக்காரு, சிலை வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு. அதனால இப்ராஹிமை கூப்பிட்டு விசாரிங்க அப்படின்னு சொல்லும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அந்த பெரிய சிலை கிட்ட கேளுங்க, அதுதான் எல்லா சிலையும் உடைச்சிருக்கும், அது கையில தான் கம்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப மக்கள் கேக்குறாங்க, சிலை எப்படி பேசும் அப்படின்னு. எதுவுமே பேசாத ஒரு சிலையவா உங்களுடைய இறைவன்னு சொல்றீங்க அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. சோ இதை கேட்ட மக்களுக்கு கோபம் வருது. ஆக்சுவலா அந்த நேரத்துல நம்ம சிந்திச்சிருக்கணும், ஆனா அவங்க கோபப்படுறாங்க. அப்படி கோபப்பட்டு என்ன சொல்றாங்க, ஒரு நெருப்பை மூட்டுங்க, இப்ராஹிம் அதுல தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இந்த அளவு கோபத்தோட இருந்தாங்க? ஏன்னா அந்த மக்கள் அந்த அளவு மூழ்கி போய் இருந்தாங்க. சிலை வழிபாடுகள்லையும் அனாச்சாரமான விஷயங்கள்லையும் அந்த வழிபாட்டு முறைகள்லையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாங்க. சோ அந்த ஊர்ல யாருமே அவங்களை எதிர்க்க முடியாது அப்படின்ற நிலை இருக்கும்போது தன்னோட சிலைகள் எல்லாத்தையும் உடைச்ச காரணத்தினால அந்த கோபத்துல தீயில போகிற போறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தீயில போட போறாங்கன்னு தெரிஞ்சு அந்த ஊரை விட்டு ஓடி இருக்கலாம்.
ஆனா போகல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த சம்பவத்துல இருந்து எப்படியாவது தப்பிச்சிருக்கலாம், ஆனா தப்பிக்கல. அதை எதிர்கொள்றாங்க. என்ன தீயில தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படி அந்த தைரியம் வந்தது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு? ஏன்னா அல்லாஹ் என்னுடைய இறைவன், என்ன படைச்சவன், எனக்கு என் மேல எல்லா ஆதிக்கமும் இருக்கு, என்ன வேணா பண்ணலாம் அவன் அப்படின்ற நம்பிக்கை அவங்க வச்சிருந்தாங்க. நிச்சயமா என்னோட இறைவன் என்னை காப்பாத்துவான்னு நினைச்சாங்க. அப்போதான் அந்த துவாவை சொல்றாங்க, ஹஸ்பி அல்லாஹ் நிஅமல் வக்கீல், எனக்கு அல்லாஹ் போதுமானவன், நான் தவக்கலை அவன் மேலே வைக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ அவங்கள நெருப்புல தூக்கியும் போட்டுட்டாங்க. அப்படி போட்டதற்கு அப்புறமா அந்த நெருப்பை அல்லாஹ் குளிர் வச்சு தரான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஈமானுக்காக. இப்ப இவங்க வளர்றாங்க. அடல்ஹுட் அடைஞ்சதுக்கு அப்புறமா திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கையுமே அவங்களுக்கு ரொம்ப கடினமானதாக தான் இருக்கு. ஏன்னா நிம்ரூத் அப்படின்ற மன்னன் கிட்ட அவங்க மாட்டிக்கிறாங்க. அவங்க மனைவியை காப்பாத்துறதுக்கு திரும்ப கஷ்டமான விஷயமாக இருக்கு. அதுக்கப்புறம் குழந்தை குழந்தை அப்படின்னு வரும்போது அவங்க வயசான காலத்துலதான் அல்லாஹ் அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறாங்க. அப்ப பல ஆண்டு காலம் அவங்க குழந்தையே இல்லாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. நாற்பது வருடங்களுக்கு மேல அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு தப்சீர் ஆசிரியர்கள் சொன்னாங்க. அப்போ வயதான காலத்துல கொடுக்குறாங்க அப்படின்னா எவ்வளவு வருஷம் எப்படி பொறுமையா இருக்க முடியும்? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் குழந்தை இல்லை அப்படின்னாலே ஃபுல்லா மென்டல் டார்ச்சர் வந்துடும், சோசியல் ப்ரெஷர் நம்ம மேல இருக்கும். ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னோட வயோதிகத்தை அடைஞ்சிடறாங்க. அப்ப நாற்பது வயசுக்கு மேல வரைக்கும் அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னா அவ்வளவு ஆண்டு காலம் எப்படி அதை பொறுத்துக்கிட்டாங்க? அல்லாஹ் மேல தவக்கல் வச்சாங்க, அவங்க பொறுத்துக்கிட்டாங்க. இதற்கப்புறம் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையும் ஹாஜிரா அம்மையாரையும் கொண்டு போய் பாலைவனத்துல விட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க அப்படின்னு கட்டளை இட்டு அதையும் செஞ்சாங்க. அதற்கப்புறம் அந்த குழந்தை வளருது. அதை அப்படியே விட்டுறாம நீங்க போய் தேடி போங்க, அந்த குழந்தைய பார்த்து அந்த குழந்தைய அருங்க அப்படின்னு கட்டளை வருது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதையும் ஏற்கிறாங்க. அந்த குழந்தையை அறுக்க போகிறாங்க. அப்போ அல்லாஹ் நமக்கு அதை தடுத்து ஹஜ்ஜு பெருநாளை நமக்கு கடமையாக்குறான். சுபஹான் அல்லாஹ். இப்போ எவ்வளவு சோதனைகளை அவங்க மேற்கொள்றாங்க. நான் ரொம்ப ஷார்ட்டா சொல்லிட்டேன், இன்னும் நம்ம டீப்பா இன்ஷால்லா ஒரு நாள் பார்க்கலாம். பட் இதுல இருந்து நமக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அல்லாஹ் அவங்களுக்கு மிகப்பெரிய பிளெஸிங்க கொடுத்தான். எதனால அப்படின்னா அதிகமான சோதனைகள் மூலமா. நமக்கும் நம்மளோட வாழ்க்கையில எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்ப அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அல்லாஹ் நம்மளை விரும்புறான், அதனாலதான் அந்த பிரச்சனைகளை கொடுக்குறான். சோ அப்ப அந்த பிரச்சனைகளை நம்ம அல்லாஹுடைய விருப்பமா பார்த்தோம் அப்படின்னா அது நமக்கு கஷ்டமா இருக்காது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கடந்து வந்த எல்லா பாதையும் கஷ்டமான விஷயம்தான். ஆனா அந்த நேரத்திலையும் அவங்க உறுதியோட இருந்தது எப்படி அப்படின்னா அல்லாஹ் என்னை காப்பாத்துவான் அப்படின்ற தவக்கல் தான். சோ அந்த தவக்கலை நம்ம இன்ஷா அல்லாஹ் நமக்குள்ள கொண்டு வருவோம். இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு என்ன அருள் செஞ்சான் அப்படின்றது நமக்கு முக்கியமான விஷயமா இருக்கு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன துவாலாம் செஞ்சாங்களோ அந்த துவாவை எல்லாத்தையும் அல்லாஹ் அவங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவு கபூலாக்கும். இதுதான் அவங்களுக்கு செஞ்ச மிகப்பெரிய அருள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன கேக்குறாங்க? ஒரு திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி கேக்குறாங்க, ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனி வஜஅல்னா லில் இமாமா. யா அல்லாஹ் எங்களுடைய துணைகள்ல இருந்தும் பிள்ளைகள்ல இருந்தும் எங்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியை தந்தருள்வாயாக, எங்களை முத்தகீன்களுக்கு இமாமாக நல்லடியார்களுக்கு உதாரணமாக ஆக்குவாயாக அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப இந்த துவாவை எப்படி அல்லாஹ் கபுலாக்குறான்னு பாருங்களேன். ஹாஜ்ரா அம்மையார் இருக்காங்க, ஹாஜ்ரா அலைஹி வஸல்லம். அவங்க என்ன செய்யறாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திருமணம் முடிக்கிறாங்க. இப்ப இவங்கள ஒரு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க. அந்த ஒய்ஃபை கல்யாணம் முடிச்சிருக்காங்க. கல்யாணம் முடிச்சு பல வருஷமா குழந்தை இல்லாம ஒரு ஒரு அழகான குழந்தை பிறகு. இந்த குழந்தை பிறந்த உடனே அவங்கள கூட்டிட்டு போய் பாலைவனத்துல விட்டுட்டு வர்றோம் அப்படின்னா அந்த மனைவி என்ன செய்வாங்க? அந்த மனைவி அவங்கள வந்து ரொம்ப திட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. இல்ல என்னால இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல நிறைய நிறைய நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும். இது வந்து அக்செப்டே பண்ண முடியாத ஒரு விஷயம். ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதை செய்யும் போது ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் கேட்கக்கூடிய ஒரே வார்த்தை, இது என்னுடைய இறைவனுடைய கட்டளையா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா அப்படின்னு அவங்க தலையாட்டுறாங்க. அப்போ நான் பொருந்திக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை விட ஒரு கணவனுக்கு கட்டுப்படக்கூடிய, அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த துணை இருக்க முடியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உடைய துவாவை இப்படியெல்லாம் அல்லாஹ் கபலாக்குறான். தன்னுடைய பிள்ளை அந்த ஹாஜரா அம்மையாருக்காக, தன்னுடைய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த பிள்ளைக்காக அல்லாஹ் ஜம்ஜம் கிணறை உருவாக்குறான். அந்த ஜம்ஜம் கிணறுல இருந்து அந்த நாள்ல இருந்து இந்த உலகம் அழியிற வரைக்கும் அதுல தண்ணீர் வந்துட்டே இருக்கு. ஜம்ஜம் கிணறே ஒரு மிகப்பெரிய அதிசயமா இருக்கு. இவ்வளவு பெரிய பிளஸிங்கை எதுக்காக கொடுத்தான்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கடந்து வந்த சோதனை, அதுல அல்லாஹ் மேல வச்சிருந்த நம்பிக்கை, அவங்க கேட்ட அந்த துவா. இன்னைக்கு ஜம்ஜம் வாட்டரை பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு பெரிய அதிசயம் தானே. எத்தனை நாள் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் அது கெட்டே போகாது. எவ்வளவு தண்ணி எடுத்துக்கிட்டே இருந்தாலும் அந்த தண்ணி தீராது. இவ்வளவு பெரிய அதிசயத்தை ஏன் கொடுத்தாங்களா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்த பிளஸிங், அவங்களுடைய சோதனை, அவங்களுடைய துவானால. அதுக்கப்புறம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நகரத்தை விட்டு வரும்போது ஒரு துவா செய்றாங்க. யா அல்லாஹ், இந்த நகரத்தில் அமைதியை நிலைப்படுத்துவாயாக, பாதுகாப்பை ஏற்படுத்துவாயாக, கனி வர்க்கங்களை கொண்டு உணவை கொடுப்பாயாக அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ இதற்கு முன்னாடி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த அவங்கள விட்டுட்டு வர்றதுக்கு முன்னாடி அங்க ஒரு பெரிய ஊர் இருந்தது இல்ல, அரபியர்கள் ரொம்ப பெருசா இல்ல. ஆனா இந்த துவாவிற்கு அப்புறம் அங்க ஒரு நீர்த்தேக்கிடத்தை ஏற்படுத்தி அங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை கொண்டு ஒரு பெரிய சமூகத்தை அல்லாஹ் உருவாக்குறான். அந்த சமூகம் பிற்காலத்துல ஒரு ரொம்ப பெரிய சாம்ராஜ்யமா மாறுது, அரபியர் சாம்ராஜ்யமா மாறுது. அந்த அரபியர் சாம்ராஜ்யத்துக்கு அவங்களுடைய வாரிசுகளே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் இறக்குறான். அதன் மூலமா இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நாடாக அந்த இடம் இருக்கு. அப்படித்தானே? இப்ப நம்ம காபால பார்த்தோம் அப்படின்னா அது உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு பெரிய அதிசயம். இந்த பூமியோட ஸ்ட்ரக்சர்ல இந்த காபா இருக்கக்கூடியதே ஒரு அதிசயமான நிகழ்வு தான். அப்படி ஒரு நகரத்தை அல்லாஹ் உருவாக்கி தரான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துவாவிற்காக. அப்ப அவங்களுக்கு எவ்வளவு பிளெஸிங்ஸ் அல்லாஹ் ஏற்படுத்துவான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அறுக்க போறதை தடுத்துதான் ஹஜ்ஜை அல்லாஹ் கடமையாக்குறான். அவங்க கடமையாக்குனதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த ஹஜ்ஜை ஒரு புனித பயணமாக உலகத்துல கோடான கோடி மக்கள் அதை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கான். சுபஹானல்லாஹ்.
இஸ்லாத்துல ரெண்டே ரெண்டு பெருநாள் தான், ஈதுல் ஃபித்ரா, ஈதுல் ஆதா. இந்த ஈதுல் அதா பக்ரீத் பண்டிகை அப்படின்னு சொல்றோம்ல, அது எதற்காக வந்தது? இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்துக்காக தான். இன்னும் உலகம் அழியும் வரை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பற்றி பேச்சு எப்பவுமே கேட்டுட்டே இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மார்க்கத்தை கொடுக்கும்போது அல்லாஹ் சொல்றான், இப்ராஹிமுக்கு எந்த மார்க்கத்தை கொடுத்தோமோ அதை தான் உங்களுக்கும் கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றான். இந்த இப்ராஹிம் மார்க்கத்தை யார் பின்பற்ற மாட்டாங்க தெரியுமா? முட்டாள்கள் தான் பின்பற்ற மாட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டாங்க. சோ அப்படிப்பட்ட பிளஸிங்க இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் அவங்களுடைய குடும்பத்திற்கும் அல்லாஹ் கொடுத்தான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வழியில இது இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம்ல பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட ஒவ்வொரு சந்ததிகளுக்கும் அல்லாஹ் ஒரு தூதரை ஏற்படுத்துறான். ஏன்னா அதையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, எங்களுடைய ஒவ்வொரு சந்ததிகளுக்கும் ஒரு தூதரை ஏற்படுத்த அல்லாஹ் அப்படின்னு. அப்போ கண்டினியூஸா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் கண்டினியூஸா நபிமார்களா அல்லாஹ் ஏற்படுத்துறான். இதற்கு காரணம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த துவா. ஸோ இவ்வளோ வேல்யூபிளான அந்த துவாவிற்கான பிளெஸிங்ஸை நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கும் நம்ம கேட்கிறோம் அப்படின்றத நினைவுல வச்சு ஒவ்வொரு ஸலவாத்தையும் நம்ம சொல்லணும். இந்த உலகம் அழியிற வரை அல்லாஹுடைய பிளெஸிங் எப்பவுமே நிலைச்சு இருந்துட்டே இருக்கும். அப்படி ஒரு பிளெஸிங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்காகவும் நமக்காகவும் கேட்போம். அதை கேட்டுட்டு அல்லாஹ் கிட்ட நம்மளோட தேவைகளை, சின்ன சின்ன தேவைகளை கேட்டோம் அப்படின்னா நிச்சயமா அல்லாஹ் நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு படிப்பினையோட ஒவ்வொரு துவாவையும் கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.